கனடா டொரண்டோவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த பவானி ரெயானா பகீரதன் அவர்கள் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் நடராசா சந்திரா சிவலோஜினி சந்திரா தம்பதிகள், புஷ்பராஜா பத்மலோஜினி தம்பதிகளின் பாசமிகு பேத்தியும், பகீரதன் புஷ்பராஜா தரணி சந்திரா தம்பதிகளின் அன்பு மகளும், ஹெய்டன் அவர்களின் பாசமிகு சகோதரியும், துஷ்யந்தன் கேசவன், பாலச்சந்திரன் சந்திரா, சயந்தினி சந்திரா, பத்மராஜன் சிவபாக்கியநாதன், கமலதாஸ் புஷ்பராஜா, மலர்விழி புஷ்பராஜா ஆகியோரின் பாசமிகு பெறாமகளும் மருமகளும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.